தீயவா நீ என் தூயவா. நம்ம ஹீரோ நோனோ வில்லன் தீயவன் சமுதாயத்துல புறக்கணிக்கப்பட்டவன். வப்பாட்டி மகன்னு அவ பெயரோட அவமானத்துடைய சின்னமா வளர்க்கப்படுறான். ஒரு கட்டத்துல சேர்த்து வச்ச அவமானம் எல்லாம் அவனை அரக்கனா மாத்துது. இதே ஊர் மத்தியில தன்னை எல்லாரும் பார்த்து பயப்படுற வணங்கக்கூடிய இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு அவன் எடுக்கிற ஆயுதம் ரவுடி தொழிலா? அரசியல். ஓ, எங்க போனாலும் இவன் அரசியல்வாதியுடைய வப்பாட்டி மகன் அப்படிங்கிற பெயர் தான் அவனுக்கு முன்னாடி வந்து நிக்குது. புறக்கணிக்கப்படுறான். புறக்கணிப்பு அவனை உறங்க விட மாட்டேங்குது. அப்பதான் அவன் வீட்டுக்கு ஒரு ஜோஷியர் வராரு. அவனுடைய நாடியை பிடிச்சு பார்த்த ஜோஷியரோ, ஐயா உங்களுக்கு அரசியல் யோகம் பிறப்புலயே வந்துருச்சு என்றதும் தன் மீசையை தடவினான். ஆக்ரோஷ கண்ணுக்கு சொந்தக்காரன். ஆனா என்ன ஆனா? அதுக்காக நீங்க நிறைய பாவம் செய்யணுமே. எனக்கு அரசியல்வாதி ஆகணும், எல்லாரும் எனக்கு கீழே கை கட்டி நிக்கணும், அதுக்காக எவ்வளவு பாவத்தை வேணாலும் நான் செய்ய தயார். என்ன பண்ணணும்? உங்களுக்கு மிருகத்தோட குணம் இருக்கு, இது உங்களை உச்சத்துக்கு கொண்டு போகாது. அதனால தூய்மையான குணமுடைய ஒரு பெண்ணோட கழுத்துல, அதுவும் 18 வயசு பூர்த்தியாகாத ஒரு பெண்ணுடைய கழுத்துல உங்களுடைய தாலி ஏறும்போது அந்த பெண்ணுடைய அதிர்ஷ்டம் உங்களை அரசியல்வாதியா மாத்தியே தீரும். மைனர் கல்யாணமா? ஆமாங்கய்யா. இதோ அவர் சொன்ன ராசி பலனின்படி ஒரு பெண்ணை தேடி பிடித்தான் தீயவன். தமிழ்நாட்டின் மலைவாசிகள் வாழும் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள ஊரில் இவன் தேடிய ராசி பலன் கொண்ட 18 வயதிற்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கும் பருவ மங்கை கிடைத்தாள். அவள் நாமம் துளசி. தீயவா, அவள் உன் தூயவள், துடிக்க வைக்காதே என்று காற்றும் மழையும் அவளுக்காக கண்ணீர் சிந்தியது. புதன் முதல் தினமும் இரவு 7 மணிக்கு உங்களுக்காக SUJA CHANDRAN எழுதி கொண்டிருக்கும் புத்தம் புதிய தொடர்கதை கேட்க தவறாதீங்க மக்களே.